வணக்கம். பொதுவாகவே அனைவருக்கும் தங்கள் சருமத்தை அழகாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுல ஆவல் இருக்கும். ஒரு சிலர் இயற்கையான முறையை பயன்படுத்தி தங்களது சருமத்தை பராமரிச்சுக்குவாங்க. அதிலும் சிலர் செயற்கை முறையில், அதாவது சந்தைகளில் விற்கப்படுற பொருட்களை வாங்கி பயன்படுத்துவதன் மூலம் தங்களோட சருமத்தை பாதுகாத்துக்க நினைப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி செய்கிறதன் மூலமாக சருமமானது பாதிப்படையுமே தவிர நமக்கு வந்து சருமம் ரொம்பவுமே நல்லா ஆரோக்கியமாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் அது கேள்விக்குறி தான். இதனால் ஒவ்வாமை போன்ற தொற்று நோய்களும் ஏற்படும். இயற்கையான முறையில் மட்டுமே சருமத்தை எப்படி பாதுகாக்கலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். சரும பளபளப்புக்கு சுத்தமான தேனை முகத்தில் தடவி பத்து நிமிஷங்களுக்கு அப்படியே வச்சுருக்கணும். அடுத்து வெதுவெதுப்பான நீரில் நம்ம கழுவிக்கலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் எலுமிச்சை சாறு, ஒரு டீஸ்பூன் பேக்கிங் சோடா மற்றும் ஒரு டேபிள் ஸ்பூன் தேன் சேர்த்து கலந்துக்கணும். முகம் மற்றும் கழுத்து பகுதியில் இந்த கலவையை பூசி சுமார் இருபது நிமிடங்களுக்கு அப்படியே வைத்து நீரில் கழுவலாம். இந்த மாதிரி நம்ம வாரத்தில் இருமுறை செய்கிறதன் மூலமாக சருமம் ரொம்பவுமே பளபளப்பாக இருக்கும். அதே மாதிரி ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக கடலை மாவு, ஒரு தேக்கரண்டி மஞ்சள், ரெண்டு தேக்கரண்டி கற்றாழை ஜெல் சேர்த்து கலந்து பேஸ்ட் மாதிரி தயார் செஞ்சுட்டு பதினைந்துலேருந்து இருபது நிமிடங்களுக்கு முகத்தில் பூசி ஊற விடணும். அதுக்கப்புறமா நம்ம வெதுவெதுப்பான நீரில் முகத்தை கழுவிக்கலாம். அதே மாதிரி ஒரு பாத்திரத்தில் ரெண்டு தேக்கரண்டி தேங்காய் எண்ணெயை சூடாக்கி முகத்தில் பூசி நல்லா மசாஜ் பண்ணணும். மசாஜ் பண்ணும்போது நம்ம கீழேருந்து மேல் நோக்கி மசாஜ் பண்ணணும். அதுக்கப்புறமா வெது வெதுப்பான நீரில் முகத்தை கழுவிக்கலாம். இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வருவதன் மூலமாக நம்மளோட சருமம் மினுமினுப்பாகிறது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.